அல் அக்ஸா பள்ளிவாசலில் அத்துமீறல், Israel உக்கு ஓமன் அரசு கடும் கண்டனம். சூடானில் இராணுவம் துணை இராணுவ மோதல், நூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழப்பு. தைவான் அதிபரின் வாழ்த்துக்கு பதிலளித்த மோடி, எதிர்ப்பு தெரிவித்த சீனா. விண்வெளி நிலையத்தில் குத்தாட்டம் போட்ட Sunita Williams, viral video. Pakistan உட்பட ஐந்து நாடுகள் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் உறுப்பினராக தேர்வு. ஸ்பேஸ் எக்ஸின் மெகா ராக்கெட்டின் சோதனை வெற்றி. கனடா ஜனநாயகத்துக்கு இரண்டாவது பெரிய அச்சுறுத்தல் இந்தியா, ஜஸ்டின் ட்ரூடோ. செக் குடியரசு நாட்டில் இரண்டு ரயில்கள் மோதல், நான்கு பேர் பலி. எவரெஸ்ட் இமயமலையில் பதினொரு டன் குப்பை, ஐந்து மனித உடல்களை அகற்றிய நேபாள இராணுவம். சூடானில் இராணுவம் துணை இராணுவ மோதல், நூற்றுக்கும் மேற்பட்டோர் உயிரிழப்பு. ஆப்பிரிக்க நாடுகளில் ஒன்றான சூடானில் ஆர் எஸ் எஃப் துணை இராணுவ படைகளுக்கும் இராணுவத்துக்கும் இடையே சுமார் ஒரு ஆண்டுக்கு மேலாக மோதல் நீடித்து வருகிறது. இந்த மோதலில் இதுவரை சுமார் பதினான்காயிரத்துக்கும் அதிகமானோர் பலியாகி இருக்கின்றனர். மேலும் ஆயிரக்கணக்கானோர் காயமடைந்திருக்கின்றனர். இந்த நிலையில் சூடானின் கெசிரா மாகாணத்திலுள்ள வாத்தல் நௌரா என்ற கிராமத்துக்குள் நேற்று ஆர் எஸ் எஃப் துணை இராணுவ படையினர் புகுந்து தாக்குதல் நடத்தியிருக்கின்றனர். இந்த தாக்குதலில் பெண்கள், குழந்தைகள் மற்றும் முதியவர்கள் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இந்த தாக்குதலுக்கு சூடான் அரசு கடும் கண்டனம் தெரிவித்திருக்கின்றது. அதே சமயம் சூடான் இராணுவத்தினர் தங்கள் படைகளை தாக்க திட்டமிட்டதாகவும் அதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் வாத்தல் நௌரா கிராமத்தின் வடக்கு, மேற்கு மற்றும் தெற்கு பகுதிகளில் உள்ள இராணுவ படைத்தளங்கள் மீது தாக்குதல் நடத்தியதாகவும் ஆர் எஸ் எஃப் துணை இராணுவ படை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஸ்பேஸ் எக்ஸின் மெகா ராக்கெட்டின் சோதனை வெற்றி. ஸ்பேஸ் எக்ஸ் நானூறு அடி நீளம் கொண்ட உலகின் மிகப்பெரிய மற்றும் சக்தி வாய்ந்த ராக்கெட்டை உருவாக்கியிருக்கின்றது. இந்த ராக்கெட் இதற்கு முன்னர் மூன்று முறை வானில் செலுத்தி சோதனை மேற்கொள்ளப்பட்டது. மூன்று முறையில் ராக்கெட் செலுத்தப்பட்டது வெடித்து சிதறி சோதனையில் தோல்வியில் முடிவடைந்தது. இந்த நிலையில் தற்பொழுது டெக்சாஸ் மாநிலத்திலிருந்து ஏவிய நிலையில் வெற்றிகரமான வானில் சீறி பாய்ந்து மீண்டும் பூமிக்கு திரும்பியிருக்கின்றது. இன்று காலை மெக்சிகோ வளைகுடாவிலிருந்து இந்திய பெருங்கடல் நோக்கி ஏவப்பட்டிருக்கின்றது. ராக்கெட் செலுத்தப்பட்ட சில நிமிடங்களில் விண்கலத்திலிருந்து முதல் நிலை பூஸ்டர் தனியாக பிரிந்து திட்டமிட்டபடி வளைகுடாவில் விழுந்திருக்கின்றது. ஸ்டார்ஷிப் விண்கலம் ஆறு ராப்டர் என்ஜின்களுடன் தொடர்ந்து அதன் பயணத்தை தொடர்ந்திருக்கின்றது. எலான் மஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் செவ்வாய் மற்றும் நிலவுக்கு மனிதர்களை அனுப்ப திட்டமிட்டிருக்கின்றது. கனடா ஜனநாயகத்துக்கு இரண்டாவது பெரிய அச்சுறுத்தல் இந்தியா, ஜஸ்டின் ட்ரூடோ.
கனடாவில் ஹர்தீப் சிங் நிஜ்ஜார் கொல்லப்பட்டதில் இந்திய முகவர்களுக்கு தொடர்பு இருப்பதாக கடந்த ஆண்டு பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ அந்நாட்டின் பாராளுமன்றத்தில் பகிரங்கமாக தெரிவித்திருந்தார். இதையடுத்து கனடாவில் உள்ள இந்திய தூதரக அதிகாரியை வெளியேறுமாறு அந்த நாடு உத்தரவிட்டது. இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக கனடா தூதரை இந்தியாவிலிருந்து வெளியேறச் சொல்லியது. கனடாவைச் சேர்ந்தவர்களுக்கு விசா கொடுக்கும் நடைமுறையும் நிறுத்தி வைக்கப்பட்டது. காலிஸ்தான் பயங்கரவாதி ஹர்தீப் சிங் நிஜ்ஜார் கொலை வழக்கில் இந்தியா மீது குற்றம் சுமத்திய போது ஆதாரமற்றவை என இந்திய அரசு மறுப்பு தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் கனடா நாட்டின் ஜனநாயகத்துக்கு இந்தியா இரண்டாவது பெரிய வெளிநாட்டு அச்சுறுத்தலாக உள்ளது. அச்சுறுத்தல் தருவதில் சீனா முதலிடத்தில் இருக்கிறது. அச்சுறுத்தல் தருவதில் இரண்டாவது இடத்திலிருந்து ரஷ்யா மூன்றாவது இடத்துக்கு சென்றிருக்கின்றது. கனடாவின் அரசியல் கட்சி தலைவர்கள் வெளிநாட்டு சக்திகளால் செல்வாக்கு பெற்றிருக்கலாம், வெளிநாட்டு தூதர்களுடன் ரகசிய தகவல்களை பகிர்ந்திருக்கலாம் என அந்நாட்டு பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ தெரிவித்திருக்கின்றார். விண்வெளி நிலையத்தில் குத்தாட்டம் போட்ட Sunita Williams viral video. Boeing நிறுவனம் வடிவமைத்த ஸ்டார் லைனர் விண்கலத்தில் நாசா விண்வெளி வீரர் புட்ச் வில்மோர், விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ் ஆகியோர் சுமந்து கொண்டு விண்வெளியில் அமைக்கப்பட்டுள்ள சர்வதேச விண்வெளி நிலையம் நோக்கி நேற்று முன்தினம் புறப்பட்டு சென்றது. இருபத்தைந்து மணி நேர பயணத்திற்கு பிறகு நேற்று அவர்கள் விண்வெளி நிலையத்தை சென்றடைந்திருக்கின்றனர். சுமார் ஒரு வாரம் சர்வதேச விண்வெளி நிலையத்தில் தங்கி ஆய்வு மேற்கொண்டு ஜூலை பதினான்காம் தேதி பூமிக்கு திரும்புகிறார்கள். இந்த நிலையில் விண்வெளி நிலையத்தில் சுனிதா வில்லியம்ஸ் அந்தரத்தில் மிதந்தபடி நடமாடும் வீடியோவை போயிங் நிறுவனம் வெளியிட்டிருக்கின்றது. அந்த வீடியோவில் தனது சகாக்களுடன் சுனிதா குதூகலமாக காற்றில் தவழ்ந்தபடி நடனமாடுவது பதிவாகியிருக்கின்றது. எவரெஸ்ட் இமயமலையில் பதினொரு டன் குப்பை, ஐந்து மனித உடல்களை அகற்றிய நேபாள இராணுவம். உலகின் மிகப்பெரிய சிகரமான எவரெஸ்ட் இமயமலையில் பதினொரு டன் குப்பைகள் அகற்றப்பட்டுள்ளதுடன் ஐந்து மனித உடல்கள் மற்றும் ஒரு மண்டை ஓட்டையும் நேபாள இராணுவ குழு அகற்றியுள்ளதாக அந்நாட்டு செய்திகளில் வெளியாகியிருக்கின்றது. குறித்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், நேபாளத்திலிருந்து எவரெஸ்ட் சிகரத்தில் ஏற உலகின் பல்வேறு பகுதிகளிலிருந்து சுற்றுலா பயணிகள் மற்றும் மலையேறுபவர்கள் வருகை தருகின்றனர். அவர்கள் செருவாக்களின் உதவியுடன் மலையேறுகிறார்கள் என தெரிவிக்கப்படுகிறது. குளிர்காலமாக எவரெஸ்ட் சிகரத்தை அடைய முயன்ற பலர் உயிரிழந்திருக்கின்றனர். அடிக்கடி பனிச்சரிவு ஏற்பட்டு உயிரிழப்புகள் ஏற்பட்டதில் சில நேரங்களில் மீட்க முடியாதவர்களின் உடல்கள் அப்படியே கிடந்திருக்கின்றன. மேலும் மலையேறுபவர்கள் எவரெஸ்ட் சிகரத்தில் குப்பைகளை குவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன் காரணமாக இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் மலையை சுத்தம் செய்யும் பணி மேற்கொள்ளப்படவில்லை. ஒவ்வொரு ஆண்டும் இந்த பிரச்சாரம் மேற்கொள்ளப்படுகிறது. நேபாள இராணுவம் இந்த திட்டத்தை இந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் தொடங்கியிருக்கிறது. பன்னிரண்டு வீரர்கள் கொண்ட குழு பதினெட்டு பேர் கொண்ட மலையேற்ற ஆதரவு குழுவுடன் சென்றதாக கூறப்படுகிறது.
செக் குடியரசு நாட்டில் இரண்டு ரயில்கள் மோதல், நான்கு பேர் பலி. செக் குடியரசு நாட்டின் தலைநகர் பிராக்லியிலிருந்து நூறு கிலோமீட்டர் தூரத்தில் பர்டுபிஸ் ரயில் நிலையம் இருக்கின்றது. இந்த ரயில் நிலையம் அருகே சரக்கு ரயில் ஒன்று திடீரென தடம் புரண்டு கவிழ்ந்திருக்கின்றது. அப்பொழுது அந்த வழியாக வந்த பயணிகள் ரயில் எதிர்பாராத விதமாக சரக்கு ரயில் மீது பயங்கரமாக மோதியிருக்கின்றது. இந்த விபத்தில் நான்கு பயணிகள் பரிதாபமாக இறந்திருக்கின்றனர். இருபத்தி ஆறு பேர் படுகாயமடைந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. விபத்து பற்றி அறிந்ததும் மீட்பு படையினர் விரைந்து சென்று மீட்பு பணியில் ஈடுபட்டிருக்கின்றனர். படுகாயத்துடன் உயிருக்கு போராடி கொண்டிருந்தவர்களை மீட்டு சிகிச்சைகளுக்காக வைத்தியசாலைக்கு அனுப்பி வைத்தனர். விபத்தில் சிக்கிய ரயில் தனியார் நிறுவனத்தால் இயக்கப்பட்டதாகும். இந்த ரயில் ஸ்லோவாக்கியாவின் எல்லைக்கு அருகிலுள்ள மேற்கு உக்ரைன் நகரான சோப் நோக்கி சென்று கொண்டிருந்தது. இந்த ரயிலில் முன்னூறுக்கும் மேற்பட்ட பயணிகள் பயணம் செய்திருக்கின்றனர். இவர்களில் பெரும்பாலானவர்கள் வெளிநாட்டினர் என தெரிவிக்கப்படுகிறது. விபத்து நடந்த இடத்தில் மீட்பு பணிகள் தொடர்ந்தும் நடைபெற்று வருகிறது. இது தொடர்பாக செக் குடியரசு நாட்டின் பிரதமர் பீட்டர் பியாலா வெளியிட்டுள்ள அறிக்கையில், இரண்டு ரயில்கள் மோதிக்கொண்டது மிகவும் துரதிருஷ்டவசமானது. விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன் என பதிவிட்டுள்ளார். அல் அக்ஸா பள்ளிவாசலில் அத்துமீறல், Israel உக்கு ஓமன் அரசு கடும் கண்டனம். ஓமன் வெளியுறவுத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஜெருசலம் நகரிலுள்ள அல் அக்ஸா பள்ளிவாசல் வளாகத்தில் Israel அதிகாரிகள், இராணுவத்தினர், நெசட் எனப்படும் குழுவினர் அணிவகுத்து சென்று பள்ளிவாசலை தாக்கி ஆத்திரமூட்டும் செயல்களில் ஈடுபட்டிருக்கின்றனர். இந்த செயல் Israel பாதுகாப்புத்துறை அமைச்சகத்தின் ஆதரவுடன் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த செயல்கள் அனைத்தும் சர்வதேச சட்டங்களுக்கு எதிரானது. மேலும் இது புனித தலங்களை மதிக்கும் மரபுகளை அப்பட்டமாக மீறும் செயலாக பிரதிபலிக்கும் வகையில் அமைந்திருக்கின்றது. இத்தகைய அத்துமீறல்களுக்கு ஓமன் அரசின் கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம் என அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் உட்பட ஐந்து நாடுகள் ஐநா பாதுகாப்பு கவுன்சில் உறுப்பினராக தேர்வு. பாகிஸ்தான், சோமாலியா, டென்மார்க், கிரீஸ் மற்றும் பனாமா ஆகிய நாடுகள் ஐநாவின் பாதுகாப்பு கவுன்சிலில் நிரந்தரமற்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டுள்ளது. இந்த நாடுகளின் இரண்டு வருட உறுப்பினர் பதவிக்காலம் அடுத்த ஆண்டு ஜனவரி முதலாம் தேதியிலிருந்து தொடங்குகிறது. ஐநா பொதுசபையில் ரகசிய வாக்கெடுப்பு நடத்தப்பட்டிருக்கின்றது. இதில் ஐந்து நாடுகள் உறுப்பினர்களாக தேர்வு செய்யப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி முதலாம் தேதியிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதி வரை இந்த நாடுகளின் உறுப்பினர் பதவிக்காலமாகும். ஆப்பிரிக்கா மற்றும் ஆசிய பசிபிக் ஆகிய இரண்டு கண்டங்களுக்கான இடத்தில் சோமாலியா நூற்றி எழுபத்தி ஒன்பது வாக்குகள் பெற்றுக் கொண்டுள்ளது. பாகிஸ்தான் நூற்றி எண்பத்தி இரண்டு வாக்குகள் பெற்றுள்ளது. லத்தீன் அமெரிக்கா, கரிபியன் மாநிலங்களுக்கான இடத்தில் பனாமா நூற்றி எண்பத்தி மூன்று வாக்குகளை பெற்றுள்ளது. மேற்கு ஐரோப்பா மற்றும் மற்ற மாநிலங்களுக்கான இடங்களில் டென்மார்க் நூற்றி எண்பத்தி நான்கு வாக்குகளும் கிரீஸ் நூற்றி எண்பத்தி இரண்டு வாக்குகளும் பெற்றுள்ளன. பாகிஸ்தான் நூற்றி எண்பத்தி இரண்டு வாக்குகள் பெற்று ஐநாவின் பாதுகாப்பு கவுன்சில் உறுப்பினராவது பெருமைக்குரிய தருணம் என பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் தெரிவித்துள்ளார். மேலும் சர்வதேச சமூகத்தில் இணைந்து பணியாற்ற ஆர்வமுடன் எதிர்நோக்குவதாகவும் தெரிவித்துள்ளார். பாகிஸ்தான் எட்டாவது முறையான நிரந்தரமற்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டுள்ளது.
தைவான் அதிபரின் வாழ்த்துக்கு பதிலளித்த மோடி, எதிர்ப்பு தெரிவித்த சீனா. இந்தியாவில் நடைபெற்ற நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றுள்ளது. தேர்தலில் வெற்றி பெற்றதற்காக பிரதமர் மோடிக்கு தைவான் அதிபர் லாய் சிங்டே வாழ்த்து தெரிவித்திருந்தார். இதுகுறித்து எக்ஸ் தளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவு குறிப்பில், தேர்தலில் வெற்றி பெற்ற பிரதமர் நரேந்திர மோடிக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். வேகமாக வளர்ந்து வரும் தைவான் இந்தியா கூட்டாண்மையை மேம்படுத்துவதையும் இந்தோ பசிபிக் பகுதியில் அமைதி, செழிப்பு, வர்த்தகம், தொழில்நுட்பம் மற்றும் பிற துறைகளில் எங்கள் ஒத்துழைப்பை விரைவுபடுத்தவும் நாங்கள் எதிர்நோக்குகின்றோம் என பதிவிட்டிருந்தார். இதற்கு பதிலளித்த பிரதமர் மோடி, உங்கள் அன்பான வாழ்த்து செய்திக்கு நன்றி. பரஸ்பர நன்மை பயக்கும் பொருளாதார மற்றும் தொழில்நுட்ப கூட்டாண்மையை நோக்கி நாம் பணியாற்றுவதையும் இருநாட்டு உறவுகளை மேம்படுத்துவதையும் எதிர்பார்க்கின்றேன் என்று பதிவிட்டிருந்தார். இந்த நிலையில் பிரதமர் மோடியின் பதிலுக்கு சீனா எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. இதுகுறித்து சீன வெளியுறவுத்துறை மந்திரி மாவோனிங் செய்தியாளர்களிடம் குறிப்பிடுகையில், தைவான் பிராந்தியத்துக்கு அதிபர் கிடையாது. சீனாவுடன் ராஜதந்திர உறவுகளை கொண்டிருக்கும் நாடுகள் தைவான் அதிகாரிகளுடன் மேற்கொள்ளும் அதிகாரப்பூர்வ உரையாடல்கள் அனைத்தையும் சீனா எதிர்க்கின்றது. உலகில் ஒரே ஒரு சீனா மட்டுமே இருக்கின்றது. தைவான் பிராந்தியம் சீன குடியரசின் பிரிக்க முடியாத பகுதியாகும். ஒரே சீன கொள்கை என்பது சர்வதேச உறவுகள் மற்றும் நடைமுறையில் உள்ள ஒருமித்த கருத்துக்கள் மூலம் உலகளவில் அங்கீகரிக்கப்பட்ட விதிமுறையாகும். இந்தியா தீவிர அரசியல் அர்ப்பணிப்புகளை செய்திருக்கின்றது. தைவான் அதிகாரிகளின் அரசியல் கணக்கீடுகளை இந்தியா எதிர்க்க வேண்டும். இந்த விவகாரத்தில் இந்தியாவுக்கு சீனா எதிர்ப்பு தெரிவிக்கின்றது என்று குறிப்பிட்டுள்ளார். தைவானில் கடந்த மாதம் நடைபெற்ற அதிபர் தேர்தலில் அங்குள்ள ஜனநாயக முற்போக்கு கட்சியைச் சேர்ந்த அறுபத்தி நான்கு வயதான லாங் சிங்டே வெற்றி பெற்று அதிபராக பதவியேற்றுள்ளார். தனது பதவியேற்பு விழாவின் போது தைவானை அச்சுறுத்துவதை சீனா நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று அவர் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.